பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. 2 குறிப்பேடு புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 15, இறைவார்த்தை 7. நீங்களோ மனத்திடன் கொள்ளுங்கள், தளர்ந்து போக வேண்டாம், ஏனெனில் உங்கள் செயல்களுக்கு ஏற்ற கைமாறு கிடைக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நற்கருணை நாதருடைய பக்தர்களே, அனுதினமும் நற்கருணை நாதரை சந்திப்பதற்காக விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் அவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ள இந்த நேரத்திலே தேடி வந்திருக்கிறீர்களே, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆண்டவர் பாதுகாத்து இந்த நாள் முழுவதும் உங்களுடைய தேவைகளை சந்தித்து உங்களை வழிநடத்துவாராக. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்பிவிட்டால் அதை யாரும் தடை செய்ய முடியாது. அவர் எல்லோரையும் ஆசீர்வதிக்கின்றார். ஆனால் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறவர்கள் மிகவும் சிலரே. ஏனென்றால் ஒரு மனிதன் பாவத்தில் இருக்கக்கூடிய வேளையிலே அவனால் கடவுளை காண முடியாது, கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆண்டவர் இந்த நேரத்திலே இந்த நாளிலே உங்களை தேடி வந்திருக்கிறார் என்றால் உங்களுக்கு ஏதோ செய்வதற்காக, உங்களுடைய ஜெபம் அவருடைய திருமுகத்தில் கடந்து சென்றதற்காக, திருப்பாதத்தில் அமர்ந்து உங்களுடைய வான தூதர்கள், உங்களுடைய புனிதர்கள் அவரிடம் பரிந்து பேசிக் கொண்டு இருக்கிறபடியினால் உங்களை தேடி வந்திருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் என்னோடு தொடர்பு கொண்டு ஜெப விண்ணப்பங்களை தெரிவிக்க வேண்டுமே என்றால் அல்லது ஜெப விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டுமே என்றால் இந்த ஸ்கிரீனிலே ஒரு நம்பரை பார்க்கலாம். அந்த நம்பரிலே என்னை தொடர்பு கொள்ளுங்கள் அல்லது உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை அனுப்புங்கள். நான் உங்களுடைய ஜெப கருத்துக்களை வைத்து உங்களுக்காக கருத்தாக நான் ஜெபிப்பேன். ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். சரியா? என்னால் அற்புதங்களை செய்ய முடியாது. நானும் உங்களைப் போல் ஒரு பலவீனமான ஒரு மனிதர் தான். ஆண்டவர் என்னை தேர்ந்தெடுத்தார். ஆனாலும் என்னுடைய பாவ சிந்தைகள், என்னுடைய பலவீனங்கள் என்னை சில நேரங்களில் விழ வைத்து விடுகின்றன. ஆனால் ஆண்டவரிடம் ஓடி போய் அவருடைய பாதத்தில் அமர்ந்து என்னையே தயாரித்து நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யக்கூடிய வேளையிலே நான் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்டவனாக மீண்டும் அவருடைய திரு சமூகத்தில் நின்று அவருடைய வார்த்தையை அறிவிக்கக்கூடிய அந்த ஆற்றலையும் வல்லமையும் கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த நேரத்திலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், மன உளைச்சலோடு இருக்கிறீர்களாம், மன சஞ்சலத்தோடு இருக்கிறீர்களாம், உங்களுடைய மன உளைச்சலை மாற்றக்கூடிய தெய்வமாக நான் கடந்து வந்திருக்கிறேன் என்று நற்கருணை நாதர் வாக்கு கொடுக்கின்றார். நீங்கள் நினைக்கலாம், என்னுடைய மன உளைச்சல், என்னுடைய மன சஞ்சலம் எப்படி கடவுளுக்கு தெரியும் என்றும். பிரியமானவர்களே, முதலில் நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், கடவுள் நம்மை படைத்தார், நம்மை உருவாக்கியவர், நம்முடைய உள் உணர்வுகளை அறிகிறவர், நம்முடைய கண்ணீரை அறிந்து கொள்கிறவர், நம்முடைய வேதனையை புரிந்து கொள்கிறவர், நமக்கு ஆற்றலையும் வல்லமையும் தரக்கூடியவர், விழுந்த இடத்திலிருந்து நம்மை தூக்கி மீண்டும் நேரிய பாதையில் நடத்தக்கூடியவர். நாம் திசை மாறி வழி மாறி சென்றாலும் அங்கு இருந்து நம்மை கண்டித்து தண்டித்து திரித்து ஒரு தகப்பனை போல அரவணைத்து ஒரு தாயை போல தேற்றி அந்த நேரிய வழிகளை நமக்கு காண்பிக்கிறவர். எனவே அப்படிப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் வழிபடுகிறோம் என்றால் உண்மையிலே நாம் கொடுத்து வைத்திருக்கிறவர்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கின்றன. ஆண்டவருடைய இரண்டாவது வருகைக்குரிய காரியங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றன. புயல், காற்று, மழை, நெருப்பு கிளம்புகள் எல்லா இடங்களிலும் கொந்தளிக்கின்றன. நீரினால் அநேக இடங்கள் அழிந்து கொண்டு இருக்கின்றன. அன்பார்ந்தவர்களே, வெள்ள பெருக்களை பார்க்கும் பொழுது உண்மையிலே நம்மளுடைய இதயம் உடைந்து போய் விடுகின்றது. அதே போல் மனிதன் அறிவியலில் முன்னேறி கொண்டு இருக்கின்றான், ஆனால் ஆண்டவரை இழந்து போய்விட்டான். எனவேதான் அவனுடைய வாழ்க்கையில் வேதனையும் மன உளைச்சலும் வரும் பொழுது எப்படி கையாள்வது என்பதை தெரியாமல் இருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், நீங்கள் மனத்திடன் கொள்ளுங்கள், எந்த சூழ்நிலையிலும் தளர்ந்து போக வேண்டாம். ஏனெனில் உங்களுடைய செயல்களுக்கு ஏற்ப நான் கைமாறு கொடுப்பேன் என்று சொல்லுகின்றார். ஒருவேளை நீங்கள் நல்ல காரியங்களை செய்து கொண்டு இருக்கலாம், தான தர்மங்களை செய்து கொண்டு இருக்கலாம், ஜெபத்தில் நிலைத்திருக்கலாம், இறை வார்த்தையை வாசித்துக் கொண்டு இருக்கலாம், மற்றவர்களுக்காக ஜெபிக்கலாம், திருச்சபைக்கு உதவி செய்யலாம், மற்றவர்களை தாங்கலாம், ஏழை எளிய மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டலாம். அதற்கு ஏற்ற கைமாறை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். அதை விட்டுவிட்டு நீங்கள் தீய வழியில் நடந்து கொண்டு இருக்கலாம், நீங்கள் மற்றவர்களை ஏமாற்றி பிழைத்துக் கொண்டு இருக்கலாம், பொய் சொல்லலாம், கடவுளை ஏமாற்ற நினைக்கலாம், போலி கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். அதற்கு ஏற்ற கைமாறை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். நியூட்டனின் விதியை நீங்கள் மறந்து போய்விடக் கூடாது. எல்லா ஒரு விசைக்கும் ஒரு எதிர் விசை உண்டு என்பது நியூட்டனுடைய விதியாக இருக்கின்றது. எந்த காரியங்களை செய்கிறோமோ அந்த காரியம் நமக்கு திரும்ப வரும். எனவே நம்முடைய வாழ்க்கையில் மன உளைச்சல் வருவதற்கு காரணம் நாம் செய்யக்கூடிய தவறுகள். மற்றவர்களுக்கு தீங்கு நினைக்கும் பொழுது அந்த தீங்கு இரட்டிப்பாக நம்மை தேடி வரும். எனவே தான் அநேக மக்கள் இந்த நாளிலே மன உளைச்சலை எப்படி போக்குவது என்று சொல்லி அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்கள். தேவையற்ற மனிதர்களை ஜெபிப்பதற்காக அழைத்து வருகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, நமது வாழ்க்கையை ஆண்டவர் சீர்தூக்கி பார்க்கின்றார். நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவர் இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கின்றார். தொடக்க நூல் 21வது அதிகாரம் 16-18 வரை வாசித்து பாருங்கள். அன்பார்ந்தவர்களே, ஆகாரையும் இஸ்மவேலையும் அபிரகாம் வெளியிலே அனுப்பி விடுகின்றார். ஏனென்றால் அவன் உரிமை பேருக்குரிய மகனாக இல்லை. அவருக்கு எல்லாவற்றையும் கொடுத்து அவரை அனுப்பி விடுகின்றார். இரண்டு பேரும் அப்படியே அந்த பாலைவனத்தில் நடந்து வந்து கொண்டு இருக்கிறார்கள். கொண்டு வந்த தண்ணி தீர்ந்து போய்விட்டது, ஆகாரம் தீர்ந்து போய்விட்டது. அப்பொழுது ஆகார் நினைக்கின்றார், எதற்காக வாழ வேண்டும், என்னுடைய குழந்தை அழுகின்றதே என்று சொல்லி குழந்தையை ஒரு மரத்தின் அடியில் படுக்க வைத்து, ஒரு சூறை செடியின் அடியில் படுக்க வைத்துவிட்டு அந்த குழந்தை சாவதை பார்க்க கூடாது என்கின்ற அந்த மன உளைச்சலோடு தன்னுடைய முகத்தை மறுபுறம் திருப்பிக் கொள்கின்றார். அன்பார்ந்தவர்களே, அந்த இடத்தில், அந்த பாலைவனத்திலே ஆண்டவருடைய தூதர் அங்கே வந்து ஆகாரோடு பேசி அதில் ஒரு நீர் சுளையை வர வைத்து அவர்கள் பருகுவதற்கு தண்ணீரையும் சாப்பிடுவதற்கு உணவையும் அவர் கொடுத்தார். பாருங்கள், அந்த மன உளைச்சல், ஒரு தாயினுடைய மன உளைச்சலை அறிந்த கடவுள் அந்த வான தூதரை அனுப்பி அவரை போஷித்தார், தேற்றினார், குடிப்பதற்கு தண்ணீர் கொடுத்தார். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் அப்படிப்பட்ட தெய்வத்தை தான் தேடி வந்து இருக்கிறீர்கள். எனவே அவர் உங்களுடைய தேவைகளை சந்திப்பார் அல்லவா? உங்களுடைய மன உளைச்சலுக்கு காரணம் என்ன என்பதை அறிந்து பாருங்கள். ஒருவேளை நீங்கள் செய்த தவறாக இருக்கலாம். மற்றவர்களை அழிக்க வேண்டும் என்று நினைத்து இரவும் பகலும் சிந்தித்து தூங்காமல் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். பிரியமானவர்களே, நீங்கள் செய்யக்கூடிய செயலுக்கு பதிலை ஆண்டவர் கொடுப்பார். ரூத்து 2வது அதிகாரம் 12வது இறை வார்த்தை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கிறது, நீ செய்துள்ள அனைத்திற்கும் ஆண்டவர் உனக்கு தக்க பலன் அளிப்பார். இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவருடைய அரவணைப்பை தேடி வந்திருக்கின்றாய். எனவே அவருடைய இறக்கை அவர் உனக்கு முழு நிறைவையும் பலனையும் அருள்வார் என்று போவாஸ் சொல்லுகின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, நீங்கள் இந்த நாளிலே இஸ்ரவேலின் கடவுளாய் இருக்கக்கூடிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வந்திருக்கிறீர்கள். உண்மையிலே உங்களுடைய மனக்கவலையையும் மன உளைச்சலையும் எடுத்து மாற்றி நீங்கள் செய்துள்ள எல்லாவற்றிற்கும் கைமாறு கொடுத்து உங்களை நிறைவாக ஆசீர்வதித்து உங்களை பலப்படுத்துவார். எனவே நீங்கள் தேடி வந்திருக்கக்கூடிய கடவுள் ஒரு போலியான கடவுள் அல்ல.
ஒரு உண்மையான கடவுள், ஆற்றலை தரக்கூடிய கடவுள், ஒரு பலத்தை தரக்கூடிய கடவுள். எனவே அவரை விட்டு பிரிந்து விடாதபடி, அவரை விட்டு பிரிப்பதற்கு இருக்கக்கூடிய காரியங்களை அப்புறப்படுத்தி விட்டு மனச்சஞ்சலத்தையும் உளைச்சலையும் அவருடைய கல்வாரி பாதத்தில் ஒப்பு கொடுத்து நீங்கள் ஜெபியுங்கள். அவர் உங்களை பொறுப்பெடுத்துக் கொள்வார். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் பாதிக்கப்பட்டு இருக்கலாம், நல்ல வேலையை இழந்திருக்கலாம், குடும்பத்தில் குழப்பம் இருக்கலாம், கணவன் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம், பிள்ளைகள் சொல் பேச்சு கிடைக்காமல் போதை வஸ்துகளுக்கு அடிமைப்பட்டு வாழ்ந்து கொண்டு இருக்கலாம், அல்லது நீங்கள் நம்பிக்கைக்குரியவர்களை இழந்து போய் இருக்கலாம், மற்றவர்களினால் கைவிடப்பட்டவர்களாக இருக்கலாம், கணவனை இழந்து தவிக்கலாம், மனைவியை இழந்து தவிக்கலாம், பிள்ளைகளை இழந்து இருக்கலாம், செல்வ செழிப்புகளை இழந்து இருக்கலாம். இதனால் ஒரு வகையான பாதிப்பு உங்களுக்கு வந்து இருக்கலாம். உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகின்றார், உன்னுடைய மன உளைச்சலை நான் மாற்றி உன்னை மீண்டும் கழுவி சுத்திகரித்து ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். இந்த நாளில் ஆண்டவருடைய வார்த்தையை நீங்கள் நம்புகிறீர்கள் என்றால் ஆண்டவர் உங்களுக்கு திடத்தை கொடுப்பார். தளர்ந்து போன உள்ளத்திற்கு வெற்றியை கொடுத்து உங்களுடைய தளர்ச்சி எடுத்து மாற்றி நீங்கள் செய்கின்ற எல்லாவற்றிற்கும் கைமாறு அளிப்பார். எனவே கண்களை மூடி சில மணி துளிகள் விசுவாசத்தோடு நமக்கு வெற்றியையும் மனத்தடத்தையும் தரக்கூடிய நற்கருணை நாதரை நோக்கி மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை ஆசீர்வதித்து எங்களை பலப்படுத்தி எங்களை தேற்றுவதற்காகவும் எங்களோடு கூட இருப்பதற்காகவும் எங்களுடைய மன உளைச்சலை எடுத்து மாற்றி எங்களுக்கு புத்துயிர் அளிப்பதற்காகவும் எங்களை தேடி வந்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக முறை உம்மை புறக்கணித்து இருக்கின்றோம். ஆண்டவரே, உம்மை நாடாமல் தேடாமல் அலைந்து உலகத்திற்கு பின்பாக சென்று மனிதர்களுக்கு பின்பாக சென்று மன உளைச்சலை சந்தித்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. உமது கல்வாரி ரத்தம், உமது பரிசுத்த ரத்தம் இந்த நேரத்திலே எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த ரத்தம் எங்களை தூய்மைப்படுத்தும் பொழுது உண்மையிலே நாங்கள் தூய்மை அடைந்து ஆற்றல் மிக்கவர்களாக இந்த உலகத்தில் வாழ முடியும். ஆண்டவரே, வேதனையோடும் கஷ்டங்களோடும் தற்கொலை எண்ணங்களோடும் இந்த நேரத்திலே இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இதோ உமது கல்வாரி சிலுவையை தேடி வந்து நற்கருணை நாதராய் இருக்கக்கூடிய உம்மை நாடி வந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுக்கு தகுந்த பலனை கொடுப்பீராக. உமது அரவணைப்பை தேடி வந்திருக்கிறார்களே, என் ஆண்டவர் எனக்கு முழு நிறைவை தருவார் என்று சொல்லி ஆண்டவரே அவர்களை ஆசீர்வதியும் அப்பா. அவர்களுடைய தேவைகளை சந்தித்து இந்த நேரத்திலே கூட இருப்பீராக. உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை என்று விசுவசிக்கின்றோம். நீர் எல்லாவற்றிற்கும் மேலான தெய்வமாக இருக்கின்றீர். அரசர்களுக்கெல்லாம் அரசராக, தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வமாக இந்த உலகத்தில் வாழ்ந்து ஆட்சி செய்து கொண்டு இருக்கின்றீர். அதை நாங்கள் விசுவசிக்கின்றோம். நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருடைய நோய்களையும் குணமாக்க அவர்களை தூய்மைப்படுத்தி பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி தொட்டு ஆண்டவரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதித்து உங்களுடைய குறைகளையும் குற்றங்களையும் மன உளைச்சலையும் எடுத்து மாற்றுவாராக. ஆமேன்.